ஒரு பக்கம் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், Sengottaiyan மூன்று பேரும் இபிஎஸ் மையப்படுத்தி தான் விமர்சனம் வைக்கிறாங்க. இது அரசியல் ரீதியாக என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
பொதுவாகவே திரு Sengottaiyan அவர்கள் தவெகவில் சேர்ந்ததற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் களத்தில் ஒரு டிஸ்ட்ராக்ஷன், அதிமுக திமுகவுக்கு போட்டி என்கிற அந்த நேரேட்டிவ் பாலிடிக்ஸ் என்பது திசை திருப்பப்பட்டு தவெகவுக்கும் அதிமுகவுக்கும் ஆன போட்டி என்று மடைமாற்றம் செய்யப்படுகிறது. அது வந்தால் கூட பரவாயில்ல, ஏன்னா இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா, ஆனால் அது வர்ற அளவுக்கு தவெக இன்னும் ஒரு பெரிய அரசியல் அங்கீகாரம் பெற்ற கட்சியாக வளரலை. அப்போ இடையில நம்ம அந்த டைவர்ஷன் வந்து திமுகவை பலப்படுத்தி விடக்கூடாது. அப்போ திமுகவுக்கு எதிர் நிலைப்பாட்டில் ஆளுகிற இந்த அரசாங்கத்தை வீழ்த்தி ஆட்சி அமைக்கிற நிலைக்கு அதிமுக உயர வேண்டும். அடுத்து வருகிற நாட்கள் இன்னும் 100 நாட்கள் இருக்குதுன்னா தினம் இப்போ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் இன்றைக்கு ஒரு விஷயம் மகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா, ஊடகங்களில் ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ், அதிமுகவை பலகீனப்படுகிறது அல்லது இவர் விலகு, அந்த உட்கட்சி பிரச்சனைகளே பேசப்பட்டு வந்த காலத்தில் அதிமுக வலிமைப்பட என்ன செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த விவாதம் நடத்தப்படுவதாக நான் புரிந்து கொள்கிறேன். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆரம்பித்து அது ஓபிஎஸ்ஸாக இருக்கலாம், நானாக இருக்கலாம், தினகரனாக இருக்கலாம், கடைக்கோடி தொண்டன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாலஸ்தீன அகதிகள் போல அதிமுக தொண்டர்கள் இன்றைக்கு ஒரு மனம் வெதும்பின நிலையில் கிட்டத்தட்ட கடந்த சில ஆண்டுகளாகவே 2021 கூட நம்ம அப்படி எடுத்துக்கலாம். ட்ரம்ப் மாதிரி மோடி இருக்கிறார், நெதன்யாகு இஸ்ரேல் பிரதம அமைச்சர் போல எடப்பாடி பழனிசாமி சித்தரிக்கப்படுகிறார். பாலஸ்தீன அகதிகளை போல அதிமுக தொண்டர்கள் மகிழ்ச்சி இழந்து எதிர்காலம் என்ன என்பது தெரியாமல் ஒரு திக்கு தெரியாத திசையில் தத்தளித்து கொண்டு இருக்கிறார்கள்.